என் உயிரிலும் மேலான சோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய இடங்களில் நம்ம கேட்போம், தாய்மாமன் சீரு, அப்பா வீட்டு சீரு, அம்மா வீட்டு சீரு, இதெல்லாம் நிறைய பேசுவோம். இந்த வளைகாப்பு அப்படிங்கிற ஒரு உற்சவம் இருக்கு. ஒரு அது யார் வீட்டிலேருந்து வருது? அம்மா வீட்டிலேருந்து போடக்கூடிய வளைகாப்பு விழா அப்படிங்கிறது எல்லாருக்கும் உள்ளது. அது வந்து நம்ம கணவன் வீட்டில் செய்கிறாங்களா அப்படின்னா இல்லை. வளைகாப்புங்கிற ஒரு விஷயம் அம்மா வீட்டில் இருந்தால் செய்வாங்க. இது அம்மா இதை சிறப்பாக செய்கிறாங்களா, அப்பா இதை சிறப்பாக செய்கிறாங்களா, அதெல்லாம் கேள்வி இல்லை. ஊரெல்லாம் கூட்டி எல்லாரையும் வர வச்சு அந்த விழா நடத்துவாங்க. ஒரு மகிழ்ச்சிகரமான விழாவாக இருக்கும். நாம் திருமணத்துக்கு கட்டிய பட்டு புடவையும் பட்டு வேஷ்டி சட்டையும் அணிஞ்சு தான் அவங்க நிறைய உட்கார வச்சு சிறப்பாக அந்த விழாவை நடத்தக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வளைகாப்புங்கிறது எல்லாரும் உறவுகள் எல்லாம் வந்து எல்லாரும் வளையல் போடுவாங்க, நாத்தனார் போடுவாங்க, நம்ம உறவுகள்லாம் வளையல் போடுவாங்க, போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த குழந்தைய நல்ல விதமாக பெற்று சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசீர்வாதமாகவும் இருக்கும். இந்த ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு விரிவாக இருக்கும், சில பேருக்கு குறுகலாக இருக்கும், சில பேருக்கு பெருசாக நடக்கும். இந்த ஆசீர்வாத விழா எதற்காக போடுகிறோம்? வளையல் நிறைய போடுவாங்க. அவங்க அந்த குழந்தையை சுமக்கிற போது, கருவிட்டு இருக்கிற போது வளையல் நிறைய மாட்டுவாங்க. இந்த வளையலை எல்லாம் எதற்காக? எப்போதுமே அந்த கருவை சுமந்து இருக்கக்கூடிய தாய் மகிழ்ச்சியாக இருக்கணும். அந்த வளையல் சத்தம் கேட்கிற போதெல்லாம் அவர்கள் உடம்புக்குள்ள எந்த நெகட்டிவான விஷயமும் வராது, நெகட்டிவ் தாக்குதல் எதுவும் இருக்கக்கூடாது. மனம் மகிழ்ச்சியாகவே இருக்கணும். சல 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 சலன்னு கேட்கணும். கொலுசு சத்தம், வளையல் சத்தம், இதெல்லாம் போடுறதுக்கான காரணம் ஒவ்வொருத்தர் வீட்லையும் தாய் வீட்டு சீதனமாக செய்யக்கூடிய விஷயம் இது.
இந்த சீதனம் கூட சிலருக்கு ரொம்ப சிறப்பாக நடக்கும், சிலருக்கு கணவனே போடுவார், அப்பா அம்மா வீட்டில் போட மாட்டாங்க, பிரச்சனைகள் இருக்கும். இது நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? சில பேர் லவ் மேரேஜாக இருக்கும், விரும்பி திருமணம் பண்ணுவாங்க, அப்பா அப்பா அம்மாவோட பேச மாட்டாங்க. அப்போ யார் அவங்களுக்கு வளைகாப்பு உற்சவம் நடத்துறது, வளைகாப்பு விழா நடத்துறது, வளைகாப்புக்கான விஷயத்தை செய்கிறது, செயல்படுத்த முடியாது. அப்போ இதற்கெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாமல் போகிற போது இந்த வளைகாப்பு உற்சவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறோம் இல்லையா? அந்த கண்டிஷனான நிலையில் போகும்போது தான் தன்னுடைய கணவனே சில பேர் முன்னின்று அவர்களே அந்த விஷயங்களை சுருக்கமாக செய்யக்கூடங்க இருப்பாங்க. இன்னும் சில பேர் நண்பர்கள் அதை செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். நண்பர்களே அவர்களுக்கு வளைகாப்பு ஏற்பாடு பண்ணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். சில பேருக்கு அப்பா அம்மா கூடி ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். இது எல்லாத்துக்கும் நம்ம ஜாதகத்திலையும் காரணம் இருக்கும். எல்லாருக்கும் வளைகாப்பு விழா சிறப்பாக நடந்துருமா அப்படின்னா அதற்கு வளைகாப்பு விழா என்ற ஒரு உற்சவம் மகிழ்ச்சியாக நடப்பதற்கும் நம்ம ஜாதகத்தில் இடம் இருக்கும். இப்போ சுபமான சுபக்கிரகங்களோட அமைப்போட வரக்கூடிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கு இல்லையா, அதற்கான வாய்ப்பு வருது இல்லையா? அது நம்ம நாலாம் இடம்னா அம்மான்னு சொல்லுவோம். அம்மா சுபவிரயங்களை சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் அம்மாவுக்கு ஐந்தாம் இடம் எது? குழந்தை. இப்போ நமக்கு நான்காம் இடம் அம்மா. இந்த நமக்கு நான்காம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் சுபவிரயங்கள். நம்ம ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூணாம் இடம். அந்த இடம் சிறப்பாக வளர்ச்சியாக பலமாக யோகமாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் தன் தாய் சிறப்பாக இந்த வளைகாப்பு விழாவை நமக்காக செலவு செஞ்சு நடத்துவாங்க. ஒன்பதாம் இடம் என்பது அப்பாவுக்கு, பன்னிரெண்டாம் இடம் என்பது நம் ஜாதகத்திலே எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அந்த எட்டாம் இடம் பலம் பெற்று சுபத்தன்மை பெற்றிருந்தால் அப்பா நாம் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு செலவு செய்து இந்த வளைகாப்பு விழாவை நடத்துவார். எவ்வளவு விஷயங்களை கூட நம் ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியுது பார்த்தீங்களா? அப்பா அதை செமையாக செய்கிறார், அப்பா அது பலமாக செய்கிறார், அப்பா ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக செய்கிறார் என்று சொல்லுகிற போது கூட அந்த விஷயம் பிரம்மாண்டமாக இருக்குமா, நமக்கு அந்த விழா பிரம்மாண்டமாக செய்யப்படுமா என்றால் கூட நம் ஜாதகத்தில் எட்டாம் இடம் சுபத்தன்மை பெற்று பலமாக இருக்க வேண்டி இருக்கிறது.
ஒன்பதாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் என்பது அவர்களுக்கு விரயஸ்தானம், நமக்கு எட்டாம் இடம். ஆக நமக்கு மூன்றாம் இடம் என்பதும் அந்த எட்டாம் இடம் என்பதும் நம் ஜாதகத்தில் சுபத்தன்மை பெற்றிருக்கிற போது அப்பாவால் அம்மாவால் நமக்காக நடத்தக்கூடிய வளைகாப்பு மிகப்பெரிய விமர்சனையாக இருக்கும், விமர்சனமாக இருக்கும், பல சீர்வரிசையோடு இருக்கும், பல பேர் புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு இருக்கும், நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து நம்மளை வாழ்த்தக்கூடிய விழாவாக இருக்கும். அப்ப அதற்கு நம் ஜாதகத்துல மூன்றாம் இடமும் எட்டாம் இடமும் பலம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வர்றோம் இல்லையா? ஆனால் இந்த வளைகாப்பு விஷயம் என்பது பெண்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடியது. அப்பா அம்மா வீட்டில இருந்து இவ்வளவு சீர்வரிசையோடு வந்து நம்மளை வாழ்த்தி சிறப்பு செஞ்சுட்டு போறாங்க இல்லையா? எதனாலே நினைக்கிறீங்க? நம்ம வீட்டில் பிறந்த பொண்ணு அவ சந்தோஷமா இருக்கணும். முதல் முதலாக கருவுற்றிருக்கிறாள். அந்த கரு மகிழ்ச்சியாக அவ அவ மனசுக்குள்ள எந்த தாட்டும் இருக்கக்கூடாது, எந்த வருத்தங்களும் இருக்கக்கூடாது. அதையெல்லாம் ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பதற்கு தான் இந்த ஏழாவது மாதமே இந்த வளைகாப்பு விழாவை விமர்சனையாக நடத்துவது. உறவுகள் புடைசூழ, நண்பர்கள் புடைசூழ, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்து இந்த வளைகாப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த வளைகாப்பு விழா அச்சதை அரிசி போட்டு மனிதனுடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறப்புங்க. எப்பெல்லாம் அச்சதை அரிசி போடுறாங்க? திருமணம் நடத்துகிற போது அச்சதை அரிசி போட்டு வாழ்த்துறாங்க. தாலிக்கயிறை பெருக்கி போடுகிற போது அச்சதை அரிசி போட்டு வாழ்த்துறாங்க. முதல் முதலாக ஒரு குழந்தையை கருவிலே சுமந்து அதற்கு வளைகாப்பு விழா என்பதை நடத்துகிற போதும் இந்த அச்சதை அரிசியை போட்டு வாழ்த்துகிறார்கள். இந்த வாழ்த்து என்பது அந்த அந்த அச்சதை அரிசியில கூட பார்த்தீங்கன்னா அரிசி என்பது சந்திரன், மஞ்சள் என்பது குரு. குரு மங்களம் அப்படிம்போம். குருவும் சந்திரனும் சேர்ந்தால் குரு சந்திர யோகம் சொல்லுவோம். செவ்வாயும் குருவும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் என்று சொல்லுவோம் இல்லையா? அங்கே குரு சந்திரனும் குரு மங்களமும் கூடுகிறது. கணவன் என்பது அந்த செவ்வாய் இங்கே வந்துடுறாருல்ல, அப்ப அந்த குரு மங்கள யோகத்தோடு குரு சந்திர யோகமும் சேர்ந்துதான் இந்த அச்சதை அரிசியாக போய் அவர் மேலே விழுகிறது. பெரிய வாழ்த்துக்களை சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
இந்த அற்புதமான விழா, இந்த அற்புதமான நிகழ்ச்சி அனைவர் மனசுலையும் சந்தோஷத்தை ஏற்படுத்துது. வர்றவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு, வர்றவங்க எல்லாரும் வெறுங்கையாக போகாமல் அவங்க கையில் ஏதாவது ஒரு பாக்ஸை கொடுத்து அனுப்புகிறாங்க. இப்போ நிறைய காலங்கள் மாறி இருக்கிறது, வசதிக்கு தகுந்தவாறு. அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் குங்குமம் வெற்றிலைப்பாக்கு, அதோடு மஞ்சள் குங்குமம் வெற்றிலைப்பாக்கு பூ பழம் பூவு வாழைப்பழம் வச்சு தட்டில் வச்சு கொடுப்பாங்க. தாம்பூல தட்டு மாதிரி ஒரு தட்டில் வச்சு. இதுதான் மங்களகரமான நிகழ்வாக இருந்தது. இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு, நிறைய மாறி இருக்கிறது. அது பாக்ஸாக மாறுகிறது, அது இவ்வளோ பெரிய பேஷனாக மாறுது. இதெல்லாம் நம்ம நம்ம பேஷனாக வர வர எல்லாமே பேஷனாக மாறிட்டு இருக்கு. ஆனால் முறைப்படி கொடுக்க வேண்டியது என்ன ஒவ்வொருத்தருக்குன்னா, தட்டில் தாம்பாள தட்டில் வச்சு தான் அங்கே பூப்பழம் வளையல் மஞ்சள் குங்குமம் வச்சு வருவ வரக்கூடியவர்களுக்கு, ஆசீர்வாதம் செய்யக்கூடியவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய விஷயமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த வளைகாப்பு விழா ஒரு புதிய சந்ததியை இந்த இரண்டு குடும்பத்துக்கும் இடையில கொண்டு வரப்போகுது. அதான் இங்கே ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயம். அங்கிட்டு மகன் வழி பேரன் பேத்தி என்றால் இங்கு மகள் வழி பேரன் பேத்தி, ஒரு புதிய வாரிசை கொண்டு வரப்போகிறோம். அந்த மகிழ்ச்சியிலே அவர்களை வாழ்த்தி வணங்குவதுதான் இந்த விழா. நிறைய இடங்கள்ல அந்த விழா நடக்கிறது. இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட் இப்போ கடைசியாக சொல்ல போறேன். <laughs> இது எல்லோரும் மனசுல வச்சுக்கோங்க, நிச்சயமாக மறந்துட மாட்டீங்களே. யாரெல்லாம் வளைகாப்பு விழாவுக்கு அடிக்கடி போய் அந்த தம்பதிகளை வாழ்த்தி வருகிறீர்களோ உங்கள் சந்ததிகளுக்கும் குறைவில்லாத வாரிசு பிறக்கும். அதை மனசுல வச்சுக்கோங்க. இந்த வளைகாப்பு விழாவில் யார் அழைத்தாலும் மறுப்பு சொல்லாமல் கலந்து கொள்ளுங்கள். அது மிகப்பெரிய பாக்கியம். நம் குழந்தைகளுக்கும் நம் வாரிசுகளுக்கும் அதுபோல வளைகாப்புகள் நடக்கும். நிறைய குழந்தைகள் பிறக்கும், சந்ததிகள் பிறக்கும். நாம் அந்த விழாவுக்கு போகிறோம் என்று சொன்னால் வளைகாப்பு விழாவிலே அவர்களை வாழ்த்துவதற்கு மட்டும் போகவில்லை, அங்கே சிசு குழந்தைகளுடைய வளர்ச்சியையும் அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்களையும் வாழ்த்துவது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பரிபூர்ணமான அன்பும் ஆதரவும் நமக்கு கிடைக்கும்.
எப்போதெல்லாம் வளைகாப்பில் சென்று வாழ்த்த துணிகிறீர்களோ உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய வாரிசுகளுக்கும் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதம் இருக்காது, நல்லாவே கிடைக்கும். யார் வீட்லையாவது அப்படி இருந்ததுன்னா, குழந்தை பாக்கியம் தாமதமாக இருந்தால் நிச்சயமாக வளைகாப்பு விழாவில் கலந்து கொள்ளுங்கள். நிறைய பேசலாம், இன்னும் நிறைய பேச இருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க மட்டும் இந்த ஸ்க்ரீனில் வர்ற நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.